கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மனமகிழ்ச்சி நேரத்திற்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த மனமகிழ்ச்சி நேர நிகழ்ச்சியை நீங்கள் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு, உற்றார் உறவினர்களுக்கு நீங்கள் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஆண்டவர் நாம மகிமைப்படுவதாக. பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் நம்ம எவ்வளவோ பிரச்சனைகள், போராட்டங்கள் இந்த பூமியில் நம்ம நெருக்கி கொண்டிருந்தாலும் வாழ்க்கைக்கு வழி தெரியாமல் அநேகர் அந்த நெருக்கத்திலிருந்து விடுதலை பெற முடியாமல் அநேகர் தவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அநேகர் நெருக்கத்தில் கடந்து வருகிறதை பார்க்கிறோம். வேதத்தில் நமக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக நீதிமொழிகள் என்கிற ஒரு புஸ்தகம் வேதத்தில் அழகாக நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நீதிமொழிகள் புஸ்தகத்தில் எப்படி ஒரு மனுஷன் வாழணும், அவனுக்கு எப்படி ஒரு ஆசீர்வாதம் வரும், எப்படி அவன் வாழ்க்கையில் முன்னேற முடியும், வெற்றி பெற முடியும் என்பதை குறித்து மிகவும் தெளிவாக இந்த நீதிமொழிகள் புஸ்தகத்தை ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவர்கள் இதை நீங்கள் சற்று கவனிக்க அன்போடு கூட கேட்கிறேன். தொடர்ந்து இந்த நீதிமொழிகள் புஸ்தகத்தை நான் உங்களுக்கு தேவனுடைய வார்த்தையாக இந்த மனமகிழ்ச்சி நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த நீதிமொழிகள் புஸ்தகத்தை பைபிளில் பார்க்கிற போது நீதிமொழிகள் 1வது அதிகாரம் சில வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். தாவீதின் குமாரனும் இஸ்ரவேலின் ராஜாவுமாகிய சாலமோனின் நீதிமொழிகள். இவைகளால் ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து புத்திமதிகளையும் உணர்ந்து விவேகம், நீதி, நியாயம், நிதானம் என்பவைகளை பற்றிய உபதேசத்தை அடையலாம். இவைகள் பேதைகளுக்கு வினாவையும் வாலிபர்களுக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்கும். புத்திமான் இவைகளை கேட்டு அறிவில் தேறுவான். விவேகி நல்ல ஆலோசனைகளை அடைந்து நீதிமொழியையும் அதன் அர்த்தத்தையும் ஞானிகளின் வாக்கியங்களையும் அவர்கள் உரைத்த புதை பொருட்களையும் அறிந்து கொள்வான் என்று இந்த வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நீதிமொழிகள் புஸ்தகம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. இவைகளால் நாம் எதை அடையலாம் என்று பார்த்தீங்கன்னா, ஆமென் பாருங்கள், ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து புத்திமதிகளை உணர்ந்து. இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கி அநேகர் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்னு சொல்லி அநேகர் வந்து விட்டார்கள். அவர்களுக்கு தெரிந்ததை அவர்கள் போதிக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து புத்திமதிகளை உணர்ந்து. இந்த நீதிமொழிகள் புஸ்தகம் நமக்கு ஞானத்தை கொடுக்கிறது, அவன் போதகத்தை கொடுக்கிறது, அது மாத்திரமல்ல புத்திமதிகளை நமக்கு கொடுக்கிறது. விவேகம், நீதி, நியாயம், நிதானம் என்பவைகளை பற்றிய உபதேசத்தை இதனால் அடையலாம். நம்முடைய வாழ்க்கையில் என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவேகம் நமக்கு தேவை, நீதி உண்மையான ஒரு வாழ்க்கை நமக்கு தேவை, நியாயம் நமக்கு தேவை, அது மாத்திரமல்ல நிதானம் நமக்கு தேவை. இன்றைக்கி அநேகருடைய வாழ்க்கையில் நிதானம் என்கிற அந்த காரியம் இல்லாததுனால தான் அநேக வாழ்க்கையில் அநேக பாவங்களிலும் அநேக வாழ்க்கையினுடைய அந்த முடிவுக்கு நேராக போய்விடுகிறார்கள். கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது இல்லை. இதை இந்த நீதிமொழிகள் நமக்கு போதிக்கிறது. அருமைதான் தேவ பிள்ளைகளே, நிதானம் நமக்கு தேவை. அது மாத்திரமல்ல, இவைகள் பேதைகளுக்கு வினாவையும் வாலிபர்களுக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்குமா. இன்றைக்கி உலகத்தில் பார்க்கிற போது வாலிபர்கள் கெட்டு போய் கொண்டிருக்கிறதே பார்க்கிறோம். யார் அந்த ஒரு புதுசாக ஒன்றை புகுத்தினாலும் அது பக்கம் வாலிபர்கள் திரும்பி போய் விடுகிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு நடிகர் இருக்கார் என்று சொன்னால் அந்த நடிகர் போலவே மாற விரும்புகிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இவைகள் பேதைகளுக்கு வினாவையும் வாலிபர்களுக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்குமா. வாலிபர்களாக இருக்கிறவர்களுக்கு அறிவையும் விவேகத்தையும் இந்த நீதிமொழிகள் புஸ்தகம் கொடுக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கி அநேக வாலிபர்கள் அறிவில்லாமல் தன் வாழ்க்கையில் தேவையில்லாத காரியங்களை மாட்டி சிக்கி தவித்து கொண்டிருக்கிற ஒரு காலத்தில் நாம் இருக்கிறோம். அருமையானவர்களே, இந்த நீதிமொழிகள் புஸ்தகம் நமக்கு என்ன கொடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னன்னு பாருங்கள், அறிவையும் விவேகத்தையும் கொடுக்கும். புத்திமான் இவைகளை கேட்டு அறிவில் தேறுவான். அருமையானவர்களே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த நீதிமொழிகள் புஸ்தக இந்த மனமகிழ்ச்சி நேரத்தின் மூலமாய் நான் உங்களுக்கு தொடர்ந்து இதை போதிக்கப் போகிறேன். இதில் பாருங்கள், புத்திமான் இவைகளை கேட்டு அறிவில் தேறுவான், விவேகி நல்ல ஆலோசனைகளை அடைவான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ நீங்கள் புத்திமானாக இருந்து இவைகளை டெய்லி நீங்கள் கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில் என்ன அறிவையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஆமே, அறிவில் தேற முடியும். அது மாத்திரமல்ல, விவேகி நல்ல ஆலோசனைகளை அடைந்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, புதை பொருட்களை அறிந்து கொள்வான். ஆண்டவருக்கு தோத்திரம் உண்டாகட்டும். நிறைய புதை பொருட்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நீதிமொழிகள் புஸ்தகத்தை தொடர்ந்து நீங்கள் கவனிங்க, பாருங்கள். மனமகிழ்ச்சி நேரத்தை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை இந்த மனமகிழ்ச்சி நேரம், இந்த நீதிமொழிகள் புஸ்தகத்தினுடைய வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும். இது நிச்சயம். தொடர்ந்து படிப்போம், தொடர்ந்து பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் இதை பார்க்கிற எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.